Can water உற்பத்தி நிறுவனங்கள் உணவு பாதுகாப்புத்துறை வழிகாட்டுதலை முழுமையாக பின்பற்றுவது அவசியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரம் செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்பொழுது உணவு பாதுகாப்புத்துறை can water உற்பத்தியாளர்களுக்கு அறிவுறுத்தல் மற்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழகத்தில் கோடை வெயில் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் கோடை வெயிலின் தாக்கத்தின் காரணமாக can water விற்பனை என்பது தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. water can நிறுவனங்களுக்கு உணவு பாதுகாப்புத்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகள் மூலமாக பின்பற்றுவது என்பது அவசியம் என்று தற்பொழுது உணவு பாதுகாப்புத்துறை தெரிவித்திருக்கிறது. தாமதமின்றி அதே போல தரமான முறையான குடிநீரை வழங்க வேண்டும் என்றும் இது தொடர்பாக உடனடியாக அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக தெரிவித்திருக்கிறார்கள். முறையான அனுமதி, அடைக்கப்பட்ட குடிநீரில் உற்பத்தி மற்றும் காலாவதி தேதி, குடிநீர் சுத்திகரிப்பு முறைக்கான முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்றும் குடிநீர் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறது. உணவு பாதுகாப்புத்துறை விதியின்படி சூரிய ஒளி முன்னிலையில் குடிநீரை நோக்கி வைக்கக்கூடாது என்றும் உற்பத்தி மற்றும் காலாவதி தேதிகளை வெளிப்படையாக அச்சிடுவது தொடர்பாக மாதந்தோறும் குடிநீர் தரத்தை ஆய்வுக்கு அனுப்பி கண்காணித்து அதற்கான ஆய்வு அறிக்கையை உடனடியாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குடிநீரில் 10 முதல் 75 மில்லிகிராம் என்ற அளவிலும் ஒரு லிட்டருக்கு மெக்கானிசியம் மற்றும் அதில் இருக்கக்கூடிய தாதுக்களின் அளவு என்பது குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குடிநீரில் TDS குறையும் பட்சத்தில் சிறு குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை எலும்பு தேய்மானம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதன் காரணமாக முறையாக வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி இந்த கேன் சுத்திகரிப்பு நிலையங்கள் என்பது குடிநீரை விநியோகம் செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குடிநீர் கேன்களை 30 முறை மட்டுமே மறுசுழற்சி செய்து குடிநீர் நிரப்ப பயன்படுத்த வேண்டும் என்றும் கேன்களின் நிறம் மாறும்போது பட்சத்தில் மட்டும்தான் மீண்டும் குடிநீரை நிரப்ப விற்பனை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விதிகளை மீறுவோர் மீது சம்பந்தப்பட்ட மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விரிவாக ஆய்வு நடத்தி குடிநீர் தயாரிப்பு நிறுவனங்கள் மூலமாக செய்யக்கூடிய இந்த குடிநீரை விற்பனை செய்யக்கூடிய இடங்களுக்கு நேரடியாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி செலினா.